சொல்லுங்க.
இதுதான்
ஆ.
இது வந்து கொண்டக்கடலை பிரியா, உருளைக்கிழங்கு கொண்டக்கடலை எல்லாம் போட்டால்
ம்.
வடகம்
புளிக்குழம்பு,
ம்.
இதாடா இந்தாடி.
துவையல், அதுக்கப்புறம் பொன்னாங்கண்ணி கீரை, இது வந்து குருமா குழம்பு.
ம். ம்.
இது வந்து பிரியா கா
காலிஃப்ளவர் பக்கோடா தான், திட்டக்கூடாது. நான் காலைல போடும்போது மொறு மொறுன்னு இருந்துச்சு. லேட் ஆனோடனே ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
சரி பிரியா, இது கொண்டு வந்ததே பெருசு.
ஓகே.
இன்னொன்று நம்ம சாப்பாடு என்னென்னு கேட்டால் அப்படி பிரித்து சொல்லிடுவோமா?
மொதல் இது பொத்தாப்புல சொல்லுங்கள். நீங்கள்
சரி.
ஏமா நம்ம கடையில தான் பிரிக்க மாட்டோம்லமா.
சொல்லுங்கள். ஆமாம், நாங்கள் எப்போதும் சேர்க்குறதே எங்களுக்கு பிடிக்கும்.
ஆமாம், எங்கள் கடையில் பிரிக்க மாட்டோம். ம், எப்போவுமே ஒற்றுமையாக சேர்ந்து இருக்கிறதே பிடிக்கும்.
பிரிக்கிறதெல்லாம் பிடிக்காது.
ஆமாம்.
சரியா? அதுக்கடுத்து கொண்டக்கடலை
ம்.
கொண்டக்கடலை புளி குழம்பு.
குருமா,
ஏய்.
ஏ ராணியக்கா திட்டுனாலும் அம்பது பேர் ஒரே தான் திட்டு.
புளிக்குழம்பு, தக்காளி சாதம்.
ம்.
ஆமாம், திட்டுனாலும் ஒரே தான் திட்டுவான். தயிர் தயிர், உருளைக்கிழங்கு கிரேவி,
உருளைக்கிழங்கு.
ம்.
வத்த குழம்பு, அப்புறம் என்ன இந்த பக்கம் வந்து லெமனு, அந்த பக்கம் வந்து
ம். லெமன். லெமனு. இது ஒரு வடகம்.
இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஒரே வடகம், அந்த பக்கம் போனா ஒரே ஒரே குருமா,
இது ஒரு வடகம், குழம்பு, புளி குழம்பு, அப்புறம் கடைசியா
இங்கிட்டு வந்தா ஒரே சாதம்,
ஆ, ஃபினிஷிங்க்கு.
ரசம், ஃபினிஷிங்க்கு ரசம்.
இதெல்லாம் சாப்பிட்டு செரிமானம் ஆகிறதுக்கு.
ஆமாம், எல்லாரும் கேட்குறாங்க
பத்தாவதுக்கு துவையல்.
ம்.
கறி மீன் இருந்தாலே ரசம் வைக்கணும்னு. நாங்கள் வெஜ்ஜுக்கே ரசம் வச்சு சாப்பிடுவோம்.
ஆமாம், எங்கள் பரம்பரையே ரசம் இல்லாத பரம்பரை இல்லை.
ரசம். ஆமாம், ஓகே பாய்.
ம்.
நீங்கள் எல்லாம் சாப்பிட வாங்க, நாங்களாம் சாப்பிடுவோம்.
உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுங்கிறத கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுவோம்.
எல்லாரும் சந்தோஷமா
ஓகே,
இன்னைக்கு வத்தல் வடகம் போயிடுச்சு.
இருங்க.
எல்லாரும் சந்தோஷமா இருங்க.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
வெரி.